கும்பகோணம் அருகே பிரசித்தி பெற்ற துர்கை ஸ்தலமாக விளங்கும் பட்டீஸ்வரம் ஞானாம்பிகை சமேத தேனுபுரீஸ்வர சுவாமி திருக்கோவிலில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமையான இன்று அதிகாலை முதல் ஏராளமான தீபங்கள் ஏற்றியும் அர்ச்சனைகளும் செய்து தரிசனம் செய்து வருகின்றனர். கும்பகோணம் அருகே உள்ள பட்டீஸ்வரம் புகழ்பெற்ற துர்கை ஸ்தலமாக விளங்கும் ஞானாம்பிகை சமேத தேனுபுரீஸ்வர சுவாமி திருக்கோவில் அன்னை பராசக்தி தவம் செய்ததும், காமதேனுவின் மகள் பட்டி பூஜித்து முக்தி பெற்ற தலமும், விஸ்வாமித்திரருக்கு பிரம்ம ரிஷி பட்டம் கிடைக்க பெற்றதும், திருஞான சம்பந்தருக்கு முத்துப்பந்தல் அமைத்து அதன் கீழ் நடந்து வரும் அழகை காண ஈசன் நந்தியை சற்று விலகி இருக்க கட்டளையிட்ட ஸ்தலமுமான சிறப்பும் பெருமையும் பெற்றதாகும். இங்குள்ள துர்க்கையம்மன் வடக்கு முகம் நோக்கி மகிஷன் தலைமீது நின்ற கோலத்தில் 8 கரங்களுடன் விஷ்ணு துர்க்கையாகவும் லக்ஷ்மி துர்க்கையாகவும் வேண்டுவோருக்கு வேண்டியதை அருளும் அன்னையாக அருள் பாலிக்கிறார். ராகு பகவானுக்கு அதி தேவதையாக துர்க்கையம்மன் விளங்குவதால் தங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேற எலுமிச்சை பழ விளக்கேற்றியும் நெய் விளக்கேற்றியும் ராகு கால நேரத்தில் வழிபடுவதால் இது ராகுதோஷ பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் முத்துப்பந்தல் விழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இத்தகைய சிறப்பு பெற்ற துர்க்கை ஸ்தலத்தில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு இன்று அதிகாலை முதலேயே ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீபங்கள் ஏற்றியும் அர்ச்சனைகள் செய்தும் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.